Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் பிரபன்ன பாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைத்து சாய் டிவியினுடைய நேர்களாகிய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கட்டாட்சங்களும் கிட்டி நம்முடைய வாழ்க்கையானது சீரும் சிறப்புமாக அமைய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய பகவத்கீதை உரையை துவங்குகின்றோம். ஸ்ரீமத் பகவத்கீதை முப்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம், மூன்றாவது அத்தியாயம். ஸ்ரீ பகவானுவாச்ச ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணஹ பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வதர்மே நிதனம் ஸ்ரேயஹ பரதர்மோ பயாவஹ. இந்த ஸ்லோகம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனையாக அமையப்பட வேண்டிய அல்லது அமைய வேண்டிய ஸ்லோகமாகும். இந்த ஸ்லோகம் என்னத்தை சொல்றதுன்னா, ஒரு மனிதனாக நீ பிறந்துட்ட, பிறந்த உடனே உன்னுடைய அந்த உள்கட்டமைப்பு, அந்த மனோ அந்த திறன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் பிறந்துட்டேன், நான் மட்டும் வாழணுமப்பா, நல்லா வாழ்ந்துட்டு போகணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். தவறில்லை. ஒவ்வொரு ஜீவனுடைய குறிக்கோளும் நான் நன்றாக வாழ வேண்டும். ஏன்னா பிறந்த உடனே அந்த ஒவ்வொரு ஜீவனுடைய மனசுலேயுமே வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதே ஒரு இன்பில்ட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். அது வந்து நமக்கு இயல்பாகவே அந்த அமைப்பு இருக்குது. அதன் பிறகுதான் எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கிறது அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது. அப்போது நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படின்னா நான் எனக்காக உழைக்க வேண்டும்.
எனக்காக என்ன பார்த்துக்கிட்டுறதுக்கு நான் வந்து உழைத்து ஆக வேண்டும், வேலை செய்யணும், கர்மத்தில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் முதல்ல வர்றது இல்லையா? அதற்கப்புறம் எனக்கு ஒரு குடும்பம் இருக்கிறதுன்னு சொன்ன உடனே அந்த குடும்பத்திற்கும் சேர்ந்து நான் கர்மத்தில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறது ரெண்டாவது அண்டர்ஸ்டாண்டிங். பிறகு அந்த குடும்பமானது ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு அங்கமாக இருக்கிறதுன்னு சொன்ன உடனே அந்த சமுதாயத்திற்கும் ஏற்ற வகையில் நான் என்னுடைய கர்மத்தில் ஈடுபட வேண்டும் அப்படி ஆயிடும். பிறகு அந்த சமுதாயம் என்பது ஒரு நாட்டினுடைய ஒரு அங்கமாக இருக்கின்றதுன்னு தெரிந்த உடனே அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் வேலை செய்ய, அப்போ என்னுடைய வாழ்க்கையை நான் மேம்படுத்தி கொள்வதற்காகவும் நான் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் மட்டும் நம்ம வேலை செய்தால் பத்தாது. என்னுடைய கர்மமானது என்னையும் காப்பாற்ற வேண்டும், என்னுடைய ஃபேமிலி அது குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டும், என்னுடைய சமுதாயத்திலும் அது நேர்மறையாக இருக்க வேண்டும். பிறகு என்ன, இந்த நாட்டினுடைய அந்த கலாச்சாரத்திற்கும் ஒரு விளைவிக்காதபடி இந்த நாட்டினுடைய சிறப்பிற்கும் காரணமாக அமைய வேண்டும். இதெல்லாம் படிப்படியாக நம்ம வந்து கற்றுக்கொண்டு வரும் பொழுது அந்த மனமானது ஆறாம் அறிவு படைத்த மனம். அதைத்தான் வந்து மனிதனுடைய மனம்னு சொல்லப்பட்டது. எந்த ஒரு மாடோ ஆடோ விலங்குகளோ இதெல்லாம் திங்க் பண்றதில்லை. அவைகள் என்னன்னு கேட்டால் அவைகளுக்கு சமுதாயமே கிடையாது. ஆனாலும் கூட அந்த விலங்கினங்களுக்கு இயல்பாக இன்ஸ்டிங்க்ட்னு சொல்லுவாங்க. இன்ஸ்டிங்க்ட்னா தானாகவே அந்த ஒரு தன்னுணர்வோடு வர்றது. அப்படி அவைகள் வந்து முன்னும் பின்னும் யோசனை பண்ணி பண்ணலை, இருந்தாலும் அவைகளுக்கும் சிந்தனா சக்தியானது இருக்கிறது. மழை காலத்திற்கு வேண்டிய உணவுப் பொருள்களை இந்த எறும்பானது வெயில் காலத்திலேயே அல்லது வந்து அதற்கு முன்பே சேமித்து வைத்துக் கொள்ளுகிறது. தன்னுடைய குஞ்சுகளுக்கு பறவைகள் உணவை இரையை தேடி வந்து கொடுக்கின்றன. இப்படி அவைகளுக்குள்ளேயும் ஒரு சமுதாய கட்டமைப்பு இருக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் மனிதனுடைய அந்த ரேஞ்சு வேற. மனிதன் தன்னுடைய நாட்டுக்காக மட்டுமல்ல, தன்னுடைய இனத்திற்காக, மனித சமுதாயத்திற்காகவும் சேர்ந்து கர்மத்தில் ஈடுபட கடமைப்பட்டிருக்கின்றான். எங்கேயும் கான்ட்ரடிக்ஷன் வந்துடவே கூடாது. தனக்காக வாழ்கின்ற வாழ்க்கை தன்னுடைய ஃபேமிலிக்கு எகென்ஸ்டாக போயிடக்கூடாது. என்னுடைய ஃபேமிலிக்காகவும் எனக்காகவும் மட்டும் வாழ்கின்ற வாழ்க்கை என்னுடைய சமுதாயத்திற்கு ஊறு விளைவிப்பதற்காக இருந்துவிடக்கூடாது. பிறகு தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய சமுதாயத்திற்காகவும் தன்னுடைய நாட்டுக்காகவும் ஒருவன் செய்கின்ற காரியம் மனித இனத்திற்கு ஊறு விளைவிப்பதாக அமைந்து விடக்கூடாது. இத்தனை நாம்ஸும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. எங்கேயும் கான்ட்ரடிக்ஷன் வந்துடக்கூடாது. நாட்டுக்காக வாழ்றேன்னு சொல்லி தன்னை இழக்கக்கூடாது, வீட்டுக்காக வாழ்றேன்னு சொல்லி நாட்டை காவு கொடுக்கக்கூடாது, சமுதாயத்திற்காக வாழறேன்னு சொல்லி குடும்பத்தை காவு கொடுக்கக்கூடாது. எதையாவது தியாகம் பண்ணி ஆக வேண்டும் என்றால் அது சோகம்தான் மிஞ்சுகிறது.
அப்ப தர்மம் என்றால் என்னன்னு கேட்டால், தர்மத்தை கடைபிடிக்கும் பொழுது உன்னை நீ இழக்க மாட்டாய், உன்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்றுபவனாக, சமுதாயத்திலும் சமுதாயத்திற்கும் வேலை செய்தவனாக, இந்த அண்ட சராச்சரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் நீ சிறப்பை கொடுப்பவனாக, நீ ஸ்வதர்மத்தில் ஈடுபடுவனாக இருந்தால் நீ அவ்வாறான நிலையை அடைகிறாய். எவ்வளவு சிந்தனை பாருங்களேன். ஒருத்தர் வந்து தான் பிறந்துட்டேன், நான் பிறந்துட்டேன், என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்து கொள்ளுவேன் அப்படின்னு, இப்பெல்லாம் அதுதானே சமுதாயம். நான் யாருக்கும் தொந்தரவில்லாமல் வாழ்ந்துவிடுறேன் அப்படிங்கிறது. சரி, தொந்தரவு இல்லாமல் வாழப்பா அப்படின்னு கேட்டால் எல்லாம் வந்து புகையை கிளப்புற மாதிரி வண்டியை பயன்படுத்துறது. இந்த இன்வென்ஷனே பார்த்தேன்னாக்கா மனிதனுடைய கண்டுபிடிப்புகள் இயற்கைக்கு ஊறு விளைவிப்பதாக தான் அமைகிறது. அப்போ நான் வாழணும்னாக்கா இந்த இயற்கையை நசித்து போக செய்து இந்த இயற்கையை அழித்து தான் வாழணுமா? அது தர்மம் இல்லை. மனிதர்கள் நாம் வாழணும், ஆனால் அந்த வாழ்க்கையானது நமக்கே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடியதாக, என்னுடைய இயல்புக்கும் என்னுடைய கர்மத்திற்கும் இடையில வரக்கூடிய கான்ட்ரடிக்ஷன் தான் பெரிய கான்ட்ரடிக்ஷன். அப்போ நான் வந்து என்னுடைய இயல்பை தெரிந்து கொண்டால்தான் எனக்கு பிரயோஜனமாக, என்னுடைய குடும்பத்திற்கு பிரயோஜனமாக, என்னுடைய சமுதாயத்திற்கும் நாட்டிற்கும் மனித இனத்திற்கும், ஏன் என்னுடைய குறிக்கோளிற்கும், அதாவது வந்து அடுத்த ஜென்மத்திற்கும் அது உபயோககரமாக இருக்கும். அதனால தான் இந்த சுதர்மம் அப்படிங்கிறது பெரிய சமாச்சாரம். இது வந்து எவ்வளவு அழகாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது நம்ம நாட்டில்னு நம்ம புரிந்து கொண்டால் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு உயிரினமும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அது ஆண் இல்லை, பெண் இல்லை, பெரியவர்கள் இல்லை, இளையவர்கள் இல்லை, நடுத்தன வர்க்கத்தினர்கள் இல்லை, ஸ்டேட்டஸ் எல்லாம் இதில் ஒரு பொருட்டே கிடையாது. அது வந்து அதாவது செல்வம் வாய்ந்தவர்களாக இருக்கட்டும், செல்வமற்றவர்களாக இருக்கட்டும், செல்வந்தர்கள் அப்படின்னா என்ன? எந்த செல்வத்தை உடையவர்கள் செல்வந்தர்கள். அதனால தான் இந்த டாபிக், இந்த மூன்றாவது அத்தியாயம் இருக்கிறது இல்லையோ, இந்த மூன்றாவது அத்தியாயத்தில் இந்த சமுதாயத்தினுடைய அத்தனை சமாச்சாரங்களையும் நம்ம பார்க்கலாம். அப்போ என்னுடைய செயல் எந்த இடத்துலையும் ஊறு விளைவிப்பதாக எனக்கோ அல்லது நாட்டுக்கோ, நாட்டுக்காக நான் செய்யும் போது என்னை இழக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் நாட்டுக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார்னா போரில் தியாகம் செய்யலாம். கொள்கைக்காக தன்னோட உயிரையே விட்டுட்டாருனாலும் அங்கேயும் ஏதோ ப்ராப்ளம் இருக்கிறது. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை, தன்னை இழந்து நீ வந்து சிறப்பினை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதே ஒரு பிரச்சனை. என்ன சுவாமிகளே வித்தியாசமாக சொல்லிவிட்டீர்கள் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிடணும். சாஸ்திரம் என்பது உனக்கு ஊறு விளைவிப்பதாக எதையுமே சஜஸ்ட் பண்ணாது. அதனால தான் போர்க்களத்தில் மடிபவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம்னு சொல்லி நம்முடைய சாஸ்திரமானது பறைசாற்றுகிறது.
ஏன்னா அங்கே உயிரை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது, அங்கே உயிர் இழப்பு ஏற்படுகிறது. அதற்காக அவர்களுக்கு அந்த ஒரு சொர்க்கம் என்பது நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது நம்ம சாஸ்திரத்திலே சொல்லப்படுகிறது. அதனால தான் இப்போ நம்ம வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் டீப்பாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா தெரியும். ஸ்ரார்த்த கர்மத்திலேயே தன்னுடைய அரசனுக்கும் தன்னுடைய தனக்காக உழைப்பவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் சேர்த்து தான் நம்ம அதுலேயும் பண்ணுறோம். அந்த மந்திரங்களை கவனித்து பார்த்தா தெரியும். என்னமோ இந்த இந்த சனாதன தர்மமானது சுயநலத்தோட வாழ வகை செய்கிறதுன்னு பல பேருக்கு ஒரு எண்ணம், அல்லது இது ஒரு பைத்தியக்காரத்தனமான மூட நம்பிக்கை அப்படிங்கிறது பல பேருடைய எண்ணம், பல பேருடைய புரிந்து கொள்ளுதல். அப்படி அல்ல. சுதர்மம் அப்படிங்கிறது தான் செய்கின்ற ஒரு செயல் எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய சமுதாயத்திற்கும் என்னுடைய நாட்டிற்கும் என்னுடைய இனத்திற்கும், ஏன் இந்த உலகில் உற்பத்தி ஆகி இருக்கக்கூடிய அத்துணை உயிரினங்களுக்கும் சிறப்பை மட்டுமே வழங்க வேண்டும் என்கின்ற பொறுப்புடன் நான் செயல்பட வேண்டும். அந்த பொறுப்புடன் நான் செயல்பட வேண்டும் என்றால் எனக்கேற்ற கர்மத்தை நான் தேர்ந்தெடுக்க வேண்டும். எனக்கு என்ன கர்மம் இயல்பு, எனக்கேற்ற கர்மம்னா என்ன? என்னுடைய இயல்புக்கு ஏற்ற கர்மம். அப்போ என்னுடைய இயல்பு என்ன, அது முதல்ல தெரியணும் இல்லையா? அப்போ என்னுடைய இயல்பு என்பது வேறு ஒருவருடைய இயல்பை காட்டிலும் வேறாக இருக்கிறதான்னு பார்க்கணும். அப்போ இந்த உலகத்தில் வாழ்கின்ற அத்தனை பேர்களுடைய இயல்பும் வேறு வேறாக இருக்கிறதா? அப்போ ஒவ்வொருவருடைய கைரேகையும் வித்தியாசப்படுவது போன்று, ஒவ்வொருவருடைய கண்களிலும் இருக்கக்கூடிய அந்த ரெட்டினா என்பது வித்தியாசப்படுவது போன்று, அப்போ நம்முடைய கர்ம பலன் வேறுபடுகிறது. அப்படிங்கும் பொழுது அத்துணை பேரும் அத்துணை இயல்புகள், அத்துணை வித்தியாசமான இயல்புகள் இருக்கிறதானா இல்லை. சாஸ்திரம் சொல்றது நான்கே நான்கு வகைப்பட்ட இயல்புகள் தான் பிரதானமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி, அந்த நான்கு வகைகளுக்கு தான் பிராமண இயல்பு பிறப்பினுடைய அடிப்படையில் இல்லை. பிறப்பினுடைய அடிப்படையில் நம்ம ஏன் ஏற்றுக்கொள்ளுகின்றோம் என்றால், அந்த பிறப்பினுடைய அடிப்படையில் தந்தைக்கு இருக்கக்கூடிய இயல்பு அப்படியே வரும், அப்பாவுக்கு இருக்கக்கூடிய இயல்பும் அந்த சம்ஸ்காரமும் அப்படியே வரும். அவருடைய சரீரம் மனம் புத்தியிலிருந்து தோன்றுகின்ற அவருடைய மகன் அதே அந்த பேட்டனோடு இருப்பாங்கிற அந்த ஒரு நம்பிக்கை. ஏனென்றால் தன்னுடைய இயல்பு என்பது தன்னாலேயே நிச்சயிக்கப்பட முடியாத பொழுது நம் இயல்பை அடுத்தவர்கள் எப்படி தீர்மானிக்க முடியும்? அது முடியாது. அது குருவாக இருக்க வேண்டும். ஒரு குரு வந்து ஒருத்தனுடைய இயல்பை வந்து அப்படியே புடம் போட்டு காண்பித்து, அதாவது பார்த்து அவனை பரிசீலனை பண்ணிடுவார். அவர் வந்து சஜஸ்ட் பண்ணுவார், நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லி. அப்பொழுது என்ன, இந்த கல்வி திட்டம் என்பது ஒன் டு ஒன்னாக இருந்தது. ஒவ்வொரு மாணவனும் தன்னுடைய குருவுடன் ஒரு குரு இருப்பார், அவருக்கு ஒரு நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இருப்பார்கள். அந்த நூற்றுக்கணக்கான மாணவர்களுடைய ஒவ்வொருவருடைய குணமும் ஒவ்வொருவருடைய செயல் திறனும் அவர் அறிந்து வைத்திருப்பார். ஆனால் இப்போ அப்படியா இருக்கிறது?
ஒரு யூனிவர்சிட்டியில் நம்ம போய் சேர்ந்தோம்னா ஆயிரக்கணக்கான பேர்கள் வந்து அட்மிஷன் செய்யப்படுகிறார்கள். அங்கு வரக்கூடிய அந்த ஆச்சாரியர்கள் வந்து அவர்களே வந்து டேர்ம்ஸ், அவர்கள் வந்து எந்த பீரியட் யாருக்குன்னு சொல்லி அதில் பெரிய சமாச்சாரம். நல்லா காலேஜ் ரன் பண்ணதுனால நமக்கு தெரியறது என்ன அங்கே சமாச்சாரங்கள்னு தெரியறது. அப்போது அந்த காலேஜில் வந்து அந்த ஆச்சாரியர்களுக்கும் அவர்களுக்குமே புரியாது. அவர்களுக்கு வந்து கண்டென்ட்டை சொல்லி கொடுக்கணும், அவ அவ்வளவுதான். எதிரில் உட்கார்ந்துருக்கிறவன் வந்து அவன் வந்து எந்த ஒரு ஒரு பக்குவத்தில் இருக்கான்னெல்லாம் அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பாடத்தை சொல்லிட்டு வந்துட வேண்டியது. அட்மினிஸ்ட்ரேஷன் நடத்துகிறவர்களுடைய ஜாப் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடத்தணுமப்பா, ஏதாவது பிரச்சனை வந்தால் எங்கேயாவது போய் தொலையும் அப்படின்னு சொல்லி அவர்கள் அந்த பயத்தோடையே லாப நஷ்டத்தை பார்த்துக்கிட்டே நடத்த வேண்டியதாக இருக்கிறது. அப்போ கல்வி திட்டமே தவறாக இருக்கும் பொழுது ஒருவன் தன்னுடைய இயல்பை அறிந்து கொள்ளுவதில் தவறு ஏற்படுகிறது. அப்போ யாருடைய பொறுப்பு இது? ஒரு பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைக்கு நல்ல கல்வி திட்டத்தை வகுக்க வேண்டும். அவர்கள்கிட்டையும் சான்ஸ் கிடையாது. ஏன்னா அவர்கள் வந்து ஒரு தினசரி வாழ்க்கையில் போராட வேண்டியதாக இருக்கிறது. அவர்களுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்கிறது. டைம் இல்லை, டைம் இல்லை, டைம் இல்லை, எங்கே போனாலும் இதே பிரச்சனை. டைம் இல்லை, எனக்கு டைம் இல்லை, எனக்கு டைம் இல்லை. பகவத்கீதை படிக்கணுமா? எத்தனை நாட்கள் ஆகும் சுவாமிஜி? எத்தனை வாரம்? ஒரு பத்து வாரத்தில் முடிச்சுடுவேலன்னு. பகவத்கீதையை முடிச்சுட்டு நீ என்ன பண்ண போற? பகவத்கீதையை படி, ஒரு ஒரு நாலு நாளில் படித்து முடிச்சிடலாமே, எல்லா அர்த்தத்தையும் படித்து முடிச்சிடலாமே. ஆனால் அதில் பிரயோஜனம் கிடைக்காது. எப்படி பிரயோஜனம் கிடைக்கும்னு கேட்டால் ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் வாழ வேண்டும். ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒரு வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது எப்படி நம்ம வந்து ஒரு சின்ன குழந்தை வந்து அம்மாவோட தெருவில் நடந்து போயிட்டு இருக்கும்போது அம்மா இது என்ன, அம்மா அது என்னம்மா, அது என்னம்மா அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த தாய் வந்து பொறுமையாக ஒன்றா ஒன்றா சொல்லும் பொழுது அந்த குழந்தை இந்த ஒவ்வொரு ஞானத்தோடையும் வாழ்கிறது. அதுதான் வாழ்க்கை. அப்போ ஒரு பிறந்த குழந்தைய டப்புன்னு அப்படி ஒரு இருபத்தைந்து வயது இளைஞனாக வந்து மாற்றிவிட முடியும் அப்படின்னா மாற்றிட்டோம்னு வச்சுக்கணுங்களேன், அவனுக்கு அந்த வாழ்க்கை இருக்காது, அந்த ப்ராசஸ் இருக்காது. அந்த ப்ராசஸ், அந்த ஒரு வயசுக்கேற்ற அந்த ஒரு பரிணாமம், அந்த அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், பரிமாணம் பரிணாம வளர்ச்சின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒவ்வொரு அத்தியாயமும் அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைப்பும் நம்முடைய அந்த ஞானத்தை விருத்தி செய்து நம்மை வாழ வைக்கிறது. அந்த பகவத்கீதைங்கிறது அவ்வளவு சிறப்பு. தமிழ்லையும் இருக்கிறது. தமிழில் வந்து அதாவது சிஸ்டமேட்டிக்காக நிறைய நூல்கள் இருக்கின்றன. திருக்குறள் அப்படிங்கிறது ஒரு பெரிய சிஸ்டமேட்டிக்கான ஒரு நூல். எப்படி வந்து தர்மார்த்த காம மோட்சம்னு சொல்கிறோமோ, அறம் பொருள் இன்பம் வீடுன்னு சொல்லி அதே பேட்டர்னில் அமைக்கப்பட்டதுதான் திருக்குறள். நமக்கு யார் எழுதினார்கள், எப்படிப்பட்டவர்கள் எழுதினார்கள், அவர் எப்படி இருந்தார், அப்படி அதெல்லாம் தேவையே இல்லை. நம்முடைய வாழ்க்கைக்கு நான் சிறந்த வாழ்க்கை வாழணும்னாக்கா எனக்கு தேவை ஞானம். அந்த ஞானத்தை கொடுக்கிறதா, அந்த ஞானம் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தால் போதும். அந்த காலத்தில் குரு வழி கல்வியானது இருந்தது, ஒரு குழப்பமும் இல்லை. என்னுடைய இயல்பை அவர் கண்டறிந்து சொல்லுவார். இப்போ என்ன, இப்போ ஒரே குழப்பம்தான் இருக்கிறது. ஏன்னா பெற்றோர்களுக்கு தன்னுடைய குழந்தை வந்து தங்கிட்ட இருந்து படித்தா தானே தெரியும். அவன் வந்து முக்காவாசி நேரம் ஸ்கூலில் இருக்கிறான், இல்லை ஹாஸ்டலில் போட்டுட்றாங்க. அவனுடைய அந்த சம்ஸ்காரம் வந்து இவர்களால் கணிக்கப்பட முடியாமலேயே போய் விடுகிறது.
இப்போ அந்த காலத்துலலாம் வந்து ஒரு மாணவன் வந்து கண் முன்னாடி இருந்தால் அவனுடைய செய்கைகளை பார்த்தே வந்து அந்த வாத்தியார்கள், அதாவது ஆச்சாரியர்கள், ஆசிரியர்கள் வந்து அது அப்படியே கண்டுபிடிச்சிருவாங்க இவனுடைய இயல்பை படி அப்படின்னு. அப்போது அந்த இயல்புக்கேற்ற அந்த பாடத்திட்டத்தை அவர்கள் மாற்றுவார்கள். இப்பொழுதெல்லாம் அப்படி கிடையாது. டைம் இல்லை, யாருக்கும் டைம் இல்லை. அவன் வந்து ஒரு மொபைலில் வந்து அவன் எந்த உலகத்தில் இருக்கான்னே கண்டுபிடிக்க முடியாது. எனக்கு தெரிந்த இந்த வீடியோ கேம் அப்படின்னு ஒன்று வந்திருக்கிறது இல்லையா, அது மு அது வந்து ஒரு முழுமையாக மாணவர்களுடைய வாழ்க்கையவே அப்படி கபலீகரம் பண்ணி விடுறது. அதனால் இந்த இந்த அரசாங்கமும் பெற்றோர்களும் சமுதாயமும் இதற்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு திட்டம் வகுக்கணும். வகுத்து நம்ம பண்ணினாதான் இந்த ஸ்வதர்மம், ஸ்வதர்மம் அப்படின்னாக்கா ஏதோ பெருசாக நினச்சிக்க வேண்டாம். என்னுடைய இயல்புக்கேற்ற அந்த கர்மத்தில் நான் ஈடுபட்டாதான் என்னுடைய வாழ்க்கையானது மீன் குஞ்சு தண்ணீரில் எப்படி சுகமாக இருக்கிறதோ அப்படி அமையும். அப்படி இல்லைன்னாக்கா அந்த மீனை எடுத்து தரையில் போட்ட மாதிரி தான். அதனால தான் படித்தது ஒரு விஷயம், செய்யறது ஒரு வேலை அப்படி இருந்தால் நிறைய கான்ட்ரடிக்ஷன், நிறைய குழப்படிகள். அப்படிப்பட்ட குழப்படிகள் எல்லாம் இல்லாமல் சுதர்மம் என்றால் என்ன என்று என்பதை தெரிந்து கொண்டு நாம் அந்த சுதர்மத்தில் முழுமையாக ஈடுபட முடியாவிட்டாலும் தவறில்லைங்கிறார். அவர் என்ன சொல்றார்? தன்னுடைய இயல்பை காட்டிலும் வேறான, தனக்கு ஒவ்வாத, சம்பந்தமே இல்லாமல் இருக்கக்கூடிய காரியத்தை எடுத்து அந்த காரியத்தில் நீ அதன் மூலமாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் உன்னையும் நீ அழித்துக் கொள்வாய், உன்னை சார்ந்தவர்களையும் அழித்தவனாக மாறிவிடுவாய், உன்னுடைய அந்த சமுதாயமானதும் சீர்கெடும். அதனால தான் எவ்வளோ குழப்படிகளுக்கும் நடுவில் சில பேர் ஏன் சக்சஸ் ஆக முடிகிறதுன்னாக்கா அவளுக்கெல்லாம் வந்து தன்னுடைய இயல்பை தேர்ந்தெடுக்க முடிகிறது, தன்னுடைய இயல்புக்கேற்ற கர்மத்தை, தொழிலை தேர்ந்தெடுக்க முடிகிறது. இல்லைப்பா நான் கட்டாயத்தின் பேரில் தான் வாழ்கின்றேன்னு கேட்டால், கட்டாயத்தின் பேரில் நீ வாழ்ந்தேன்னா யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டார்கள். ஆனால் உனக்கு அது நரக்கம். அது நான் நிறைய பார்க்குறேன் வித்தியாசம். அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த வேலையினுடைய அந்த கட்டமைப்பிற்கும், வேலைவாய்ப்பு திறனாகட்டும் அல்லது கம்பெனியினுடைய அந்த சிஸ்டமேட்டிக் அந்த சிஸ்டம் ஆகட்டும், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சிஸ்டம் ஆகட்டும், இரண்டுமே நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. இந்த ஃபாரினர்ஸ், அதாவது வெளிநாட்டில் வாழ்பவர்கள், வெளிநாட்டவர்கள், அவர்களுக்கு இந்த ஜாப் செக்யூரிட்டிங்கிறத பற்றி கவலையே கிடையாது. இந்த ஜாப் செக்யூரிட்டிங்கிறத வந்து கவலைப்படுறது நம் பாரத நாட்டில் பிறந்தவர்கள் தான். ஏன் வந்து ஜாப் செக்யூரிட்டி செக்யூரிட்டி வந்து ஒரு நல்ல ஜாப் இருந்தால் எனக்கு செக்யூரிட்டி. அதனால தான் அரசாங்க வேலைக்கு அத்தனை பேரும் அடிச்சுக்கிட்டு ஆடுறது. ஏன்னு கேட்டால் ஃபிக்ஸ்ட் ஆகிடும், குழப்பம் இருக்காதாப்பா அப்படின்னு சொல்லி. அதனால தான் பல பேர் வந்து மிலிட்ரிக்கு போய் சேர்றவங்களையும் வந்து மதிக்கிறது கிடையாது.
ஆனால் மிலிட்ரிக்கு போய் அவர் எந்த மனோபாவனையில் சேர்ந்தாலும் அவர் வரவேற்கத்தக்கவர், வணங்கப்பட வேண்டிய. நம்ம வந்து ஒரு அமைதியாக வந்து வாழ முடிகிறதுனாக்கா அவர்கள் தன்னுடைய உயிரை பணம் பணயம் வைத்து அங்கே இரவும் பகலுமாக நமக்காக வேலை செய்து கொண்டிருப்பதனால்தான். அதனால் ஒவ்வொரு நாளுமே அவர்களுக்கு அந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நம்ம பண்ணுற ப்ரேயரில் கொஞ்சம் அவளுக்கும் சேர்த்து பண்ணினா அதுதான் நமக்கு புண்ணியம். அப்போ இந்த சுதர்மத்தை நாம் தேர்ந்தெடுப்பதற்காக என்ன செய்வது என்றால், பகவத்கீதையானது நான்காவது அத்தியாயத்தில் இயல்பை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி மூன்று குணங்களினுடைய அடிப்படையில் உன்னுடைய இயல்பை நீ கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லுகிறது. அப்போ நான் ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணும் பொழுது என்னுடைய புத்தியும் மனமும் அது லயமாகும் பொழுது அது வந்து வேலையினுடைய டயர்ட்னஸே வராது. ஒருத்தருக்கு வந்து பாடுறதுக்கு நல்லா வருதுன்னு கேட்டால் அவர் வந்து பாட விடணும். ஆனால் பெற்றோர்கள் வந்து விடுறதில்லை. அவர்கள் மேலேயும் ஒரு சமாச்சாரம் இருக்குது. ஒரு சில பேருக்கு பாட்டில் எனக்கு ருச்சி இருக்குன்னு சொல்லி சொல்லி பல வருடங்களை வேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் அடுத்த ஃபீல்டு அடுத்த ஃபீல்டுன்னு சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பான். அதனால் பெரியவர்களுக்கெல்லாம் பயம், எப்படியாவது ஜாப் செக்யூரிட்டி அவனுடைய வாழ்க்கையில் லைஃப்பில் செட்டில் ஆகணுமே அப்படின்னு. அதை பற்றி நான் சொல்லிகிட்டு இருந்தேன். வெளிநாட்டவருக்கு ஜாப் செக்யூரிட்டிங்கிற ப்ராப்ளமே கிடையாது. அவர்கள்லாம் வந்து ஆறு மாதம் வந்து வந்து இருக்கிறதெல்லாம் வந்து விட்டுட்டு தன்னுடைய வீட்டையே வாடகைக்கு விட்டுட்டு வந்து சாஸ்திரம் படிச்சுட்டு உட்காந்துருக்கான் காசியில். என்னப்பா பண்ணிகிட்டு இருக்கேன், உன்னுடைய எதிர்காலம் என்னப்பான்னு கேட்டால், எதிர்காலம் என்ன, நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ அவ்வளோதான், இப்போ நான் படிப்பை வந்து முழுமையாக செய்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறத விட அவன் ரொம்ப டீப்பாக படிக்கிறான். ஏன்னா இந்த வெளிநாட்டவர்களுக்கு ஒரு விஷயத்தில் வந்து அவர்களுக்கு ரொம்ப ஷார்ப். இந்த அடுத்தவர்களோட பேசுறது எப்படி, எப்படி ட்ரெஸ் பண்ணுறது, எப்படி நம்மை நம்முடைய தோற்றம் எப்படி இருக்க வேண்டும், அடுத்தவர்கள்கிட்ட எப்படி பேசுறது, என்ன பேசுறது, எப்படி டீல் பண்ணுறதுன்னு சொல்லி அவ்வளவு அழகாக அந்த சோஷியல் லைஃப்னு சொல்லுவாங்க. அந்த சோஷியல் லைஃப்பை வந்து அவனால் அவ்வளோ அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும். அவனுக்கு எப்படி தான் ஒரு அமைப்பு வந்ததுன்னே தெரியல. அடுத்தவர்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிடுவான். அதாவது நல்லா யோசனை பண்ணி பாருங்க, நம்ம வந்து ட்ரெஸ் பண்ணுற விதமும் நம்முடைய உணவு பழக்கங்களும் யாருடைய இன்ஃப்ளூயன்ஸினால் இப்போ வந்து நம்ம நடந்துகிட்டு இருக்கிறது. வேகாத வெயிலில் அந்த மொத்தமாக இருக்கக்கூடிய ஜீன்ஸை போட்டுக்கிட்டு கோட்டையும் ஷூட்டையும் போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ளே வந்து கஷ்டப்பட்டு கொண்டு ஆனால் வெளியில் கௌரவமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலைமைக்கு வந்து அடிமையான நிலைமைன்னு சொல்லாமல் வேறு என்ன சொல்ல முடியும்? நான் யாரையும் புண்படுத்தலை, யாரையும் காயப்படுத்தலை, யாரையும் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணணுங்கிறது நோக்கம் இல்லை. அது நமக்கு தேவையா? ஏன்னா அப்படி சிஸ்டம் ஆயிடுச்சு. அது ஒருத்தர் வந்து ஒரு கம்பெனிலேருந்து ஒருத்தர் வந்து அவர் ஓப்பனாகவே சொல்லிட்டார், எனக்கு வந்து நான் மதியம் போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வீட்டில் வந்து நம்மளுடைய அந்த இயற்கையான அந்த காட்டன் அந்த சமாச்சாரத்தை வந்து அந்த கிளாத்தை போட்டுக்கிட்டு அந்த உடையை போட்டு கொஞ்ச நேரம் தூங்கினாதான் எனக்கு வந்து இதாகிறது, ஹெல்த்து ஸ்பாயில் ஆகிடுறது. உணவு பழக்க வழக்கமும் அப்படிதான்.
சாப்பிடுகின்ற அந்த சாப்பாடு வந்து நமக்கு ஊறு விளைவிக்க கூடாது இல்லையா? ஆனால் இங்கே வந்து என்னன்னு கேட்டால், இந்த சொசைட்டி அடுத்தவர்களுக்காக சாப்பிட்றது, தீமையான விஷயத்தை அத்தனை பேரும் சாப்பிட்றது. ஒரு உணவுப் பொருள், அந்த அந்த உணவுப் பொருள் வந்து அது வந்து ஒரு பிரெட்டில் தயாரிக்கப்படுகின்ற அந்த உணவுப் பொருள், அதை சாப்பிட்டோம்னு வச்சு கொடுங்களேன், நமக்கு செரிக்கவே செரிக்கிறது இல்லை, ஆனால் சாப்பிட்றோம் நம்ம. அப்போ உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்க்கையினுடைய பழக்க வழக்கங்கள் இத்தனையும் வந்து இன்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியறது யாரால? ஃபாரினர்ஸால். அப்போ நம்முடைய சுய சிந்தனை எங்கே போயிடுச்சுன்னே தெரியலையே. அப்போ நான் வந்து அடிமைத்தனமாக தானே வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இன்னும் இன்னும் கூட அடிமைத்தனமாகத்தான் நம்முடைய வாழ்க்கையானது தொடர்கிறது. நம்முடைய உணவை நம்ம கௌரவமாக மதிக்கிறது இல்லை. நம்முடைய உணவை வந்து ஒருத்தர் வந்து நம்முடைய பலகாரங்களை வந்து கௌரவமாக சாப்பிடுகிறாருன்னா இல்லை. அந்த இன்னொரு அந்த என்னது ஒரு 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 இடத்துல வந்து அந்த அறுசுவையே கிடையாது அதில். அந்த உணவை போய் பிரெட் மாதிரி பெருசாக இப்படி படைச்சி அதை வந்து என்னமோ அதை சாப்பிட்றது கௌரவம்னு சொல்லி இந்த குழந்தைங்கள்லாம் போய் அதை சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆரோக்கியம் கெட்டு போயிடும். நம்முடைய உணவு என்பது அறுசுவையுடன் கூடி எவ்வளவு அழகாக ஒவ்வொரு பண்டிகையிலும் பாருங்களேன், ஒவ்வொரு பலகாரங்கள். அந்த தீபாவளி என்கின்ற அந்த பண்டிகை கொண்டாடும் பொழுது நமக்கு பலகாரங்களுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி தீபாவளி மருந்துன்னு ஒன்று கொடுப்பாங்க. இந்த லேகியம். லேகியம் என்றால் நாவினால் சுவைத்து சாப்பிட்றது. அந்த லேகியம் வந்து எதற்காகன்னு கேட்டால் இந்த செரிமான திறனை கூட்டுவதற்காக. அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பலகாரங்களையும் நீங்கள் வந்து நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விட்டமினாக இருக்கும். அறு சுவையை ஒழுங்காக சாப்பிட்டாலே நம்முடைய ஆரோக்கியமானது நிலைத்து நிற்கும். ஒவ்வொரு நாளும் கசப்பு கொஞ்சம் சாப்பிடணும், புளி கொஞ்சம் சாப்பிடணும். இதெல்லாம் வந்து நிறைய பேர் நிறைய ஒரு நல் உள்ளங்கள்லாம் இப்போல்லாம் நிறைய சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். நம்ம தமிழ்நாட்டில் வந்து இப்போ நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. அப்போது மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தேது அற்றது போற்றி உணின்னு சொல்லப்பட்ட அந்த வள்ளுவருடைய அந்த வாக்கு நமக்கு ஞாபகத்தில் இருக்கணும். அப்போது நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய உணவு, நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய வாழ்க்கையினுடைய முறை, நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த உணவு, உடை, உறக்கம், நடை, பழக்க வழக்கங்கள் அத்தனையுமே என்னுடைய சுய சிந்தனையிலிருந்து அடுத்தவர்களை பார்த்து காப்பி அடிக்காமல் இருக்கும் பொழுதுதான் அது சுதர்மமாக மாறுகிறது. அப்போ எனக்கேற்ற கர்மத்தை நான் தேர்ந்தெடுக்க வேண்டும். எல்லா நாம்ஸும் வரணும். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய செயல், நான் இங்கே மனுஷனாக பிறந்துட்டாலே எனக்கு சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. அந்த இதிலெல்லாம் இருந்து நீ தப்பிக்கணும்னு நினைக்கிறியா, சன்னியாசம் எடுத்துக்கோ அப்படின்னு சில பேர். சன்னியாசம் எடுத்துட்டா நான் யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை, யாரும் நம்மளை கேள்வி கேட்க முடியாது. அப்படிப்பட்டவன் சன்னியாசியே இல்லை. சந்நியாசம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பக்குவம். பக்குவம்னா என்ன? மெச்சூரிட்டி. மெச்சூரிட்டிங்கிறது தான் பக்குவம். அந்த பக்குவம் என்பது அந்த சன்னியாசி கிட்ட இருந்து ஒரு தனக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய, முதல்ல பாருங்க, தனக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய, அடுத்தவர்களுக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய, இந்த நாட்டிற்கோ அல்லது உயிரினங்களுக்கோ ஊறு விளைவிக்கக்கூடிய எதுவும் எந்த செயலும் அவரிடத்திலிருந்து வெளியில வராது.
தனியாக காட்டில் போய் தவம் செய்தாலும் அங்கும் வந்து பத்ரம் கருணே பெஸ்ருணுயாம தேவாஹ அப்படின்னு சொல்லி இந்த உயிர்கள் தழைத்து ஓங்கட்டும், அனைவரும் மங் அனைவருக்கும் மங்களம் உண்டாகட்டும், நம்ம அனைவருக்கும் அனைத்து விதமான சீரும் சிறப்பும் உண்டாகட்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட வாழ்வார் அவர். அதனால சன்னியாசம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சன்னியாசியை பார்த்தாலே ஒரு பொறாமை உண்டு, இவருக்கு ஒரு பொறுப்பும் இல்லையாப்பா அப்படின்னு, ஒரு பொறுப்பும் இல்லையேப்பா அப்படிங்கிறது அதுலேயே அவர்களுக்கு வந்து ஒரு கான்ட்ரடிக்ஷன் வந்துடும். இந்த சன்னியாசியை பார்த்தா பாடி லாங்குவேஜ் எல்லாம் மாறிடும். இந்த சன்னியாசம் அப்படிங்கிறது ஒரு பக்குவ நிலை, அது ஒரு பர்சனல். அவருக்கு வந்து யாரும் வந்து அவரை மேலே திணிக்கலை. அவர் வந்து தனியாக தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டார். ஆனாலும் அதில் சமுதாயத்தினுடைய அவருடைய வாழ்க்கையில் சமுதாயத்தினுடைய அத்தனை கட் சட்ட திட்டங்களும் அதில் அடக்கம், சுதர்மமும் அதில் அடக்கம், பரதர்மமும் அடக்கம். அதனால் இந்த பொது தர்மமும் அடக்கம். இப்போ சன்னியாச லைஃப் அப்படிங்கிறது வந்து அதுக்காக வந்து மற்றவருடைய கமெண்ட்ஸுக்காக அவர் மாறி ஐயோப்பா நான் இப்படி வாழணும்னு நினைக்க நினைக்க மாட்டார். தர்மம் ஏதோ அதை அவர் செய்து கொண்டே போவார். அவருடைய இயல்பே தர்மத்தில் நிலை பெற்றதாக இருக்கும். அவர் கடவுளை சார்ந்து அவர் தன்னுடைய வாழ்க்கையை சன்னியாசி ஆகட்டும் ஞானி ஆகட்டும், எத்தனையோ இல்லற சன்னியாசிகளை நான் பார்த்திருக்கேன். திருமணம் ஆகியிருக்கும், இருந்தாலும் அவர்கள் அந்த அந்த வாழ்க்கையினுடைய அந்த பக்குவத்தன்மை சன்னியாசிக்கு நிகராக இருக்கும். இன்னும் இன்ஃபேக்ட் வந்து இன்னும் பொறுமையுடன் அதீதமான பொறுமையும் அதீதமான ஞான செறிவும் கொண்ட இல்லறத்தார்கள் நமக்கு இன்னும் பழக்கமாக இருக்கிறார்கள். அதெல்லாம் வந்து வணங்கப்பட வேண்டியவர்கள் அவர்கள் எல்லாம். அதனால் இந்த பொறுப்புல இருந்து நான் எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு நினைச்சாலே அங்கே சுதர்மம் கிடையாது. அதனால தான் சொல்லுகிறது, உன்னுடைய இயல்புக்கேற்ற அந்த ஒரு கர்மத்தில் நீ நிலை பெற்று அதில் வந்து நீ பேர் புகழ் உனக்கு கிடைக்கலன்னாலும் பரவாயில்லை, ஆனால் அடுத்தவர்களுடைய உன்னுடைய இயல்புக்கு ஒவ்வாத ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு உன்னை நீ நசித்து கொண்டு உன்னை சார்ந்தவர்களையும் நசித்து கொண்டு விஷம் என்கின்ற ஒரு சூழ்நிலையை உண்டாக்கும் அந்த நிலை என்பது அனைவருக்கும் தீங்கு விளைவிப்பதாகும். அதனால தான் சுதர்மே நிதனம் ஸ்ரேயா. தன்னுடைய சுதர்மத்தை வந்து பண்ணி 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 அதுலேயே வந்து நீ வந்து இறப்பு நேர்ந்தாலும் கூட அதில் வந்து இறந்தே போயிட்டா கூட கவலைப்படாதே அப்படின்னா இறப்பு நேரணுங்கிறது நோக்கம் இல்லை, அப்படி சொல்ல வேண்டும் என்கின்ற நோக்கம் இல்லை, அது உனக்கு சிறப்பை கொடுக்காதப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாங்கில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் பரதர்மோ பயாவகா, யாரை பார்த்தாலும் அவர் மேலேயே நம்ம வாழணும்னு தோணிடும். இப்போது அமெரிக்காவிலலாம் எவரெஸ்ட் மவுண்டன் ஏறணும் அப்படிங்கிறது அவர்களுக்கு ஒரு லட்சியம். நான் தான் சொன்னேன் இல்லையா, அவர்களுடைய அந்த கட்டமைப்பு வேற, ஜாப் செக்யூரிட்டிங்கிற கர்ம பந்தமே கிடையாது. சொல்லப்போனால் இந்த மோட்சம் அப்படிங்கிறது இந்தியர்களுக்கு தான் தேவை போல தெரிகிறது, நம்ம நாட்டில் பிறந்தவர்களுக்கு தான். நம்ம நாட்டில் வந்து நான் வந்து சிலாகித்து, அதாவது வந்து வெளிநாட்டவர்களை சிலாகித்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடியவர்களை குறைச்சி சொல்கிறது நம்முடைய நோக்கம் இல்லை. நம் நாட்டில்தான் இன்னும் கூட பக்தி இருக்கிறது, நம் நாட்டில்தான் இன்னும் கூட தாய் அன்பு இருக்கிறது, ஃபேமிலிக்கு அதாவது குடும்பம் என்கின்ற கட்டமைப்பு இருக்கிறது, அத்தனையும் நம்ம நாட்டில் தான் இருக்கிறது, இன்னும் சிறப்பாக இருக்கிறது.
நம்ம நாடு மாதிரி ஒரு சுதந்திர பூமி என்பது வெளிநாட்டிலெல்லாம் கிடையாது. ஆனாலும் கூட அந்த உள்கட்டமைப்பு என்பது இன்னும் அந்த அடிமைத்தனத்தை கொண்டு தொடர்ந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது. அதை தான் நம்ம வந்து சாஸ்திரம் என்கின்ற ஞானத்தை வந்து அதில் வந்து நம்ம கொண்டு வந்தோம்னா இந்த சுதந்திரம் என்றால் என்ன என்பது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அதுதான் நமக்கு தேவை, அதுதான் நமக்கு குறிக்கோளும் கூட. அந்த சமாச்சாரத்தை பகவத்கீதையானது இந்த ஸ்லோகத்தை நாம் நன்கு புரிந்து கொண்டு இனி வரும் ஸ்லோகத்தின் மூலமாகவும் இந்த ஞான தெளிவை அடைய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடனும் நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.